சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் நாற்பத்தி ஐந்தாவது தலைப்பு யாத்திரைப் பத்து. மிக அற்புதமான ஒரு தலைப்பு. பக்தர்கள்ல மூணு வகை உண்டு. முதலாவது வகை பக்தர்கள், அவங்க மட்டும் வழிபாடு பண்ணிட்டு அவங்க மட்டும் ஆண்டவன்ட்டு போயிடுவாங்க. இது மூணாந்தரம். இதை விட கொஞ்சம் பரவாயில்ல. அது எப்படி தெரியுமா? அவர்கள் பல பேரை அழைத்து கொண்டு போவார்கள். ஆனால் அழைத்து கொண்டு போனவர்களையெல்லாம் வழியிலேயே விட்டுவிட்டு இவர்கள் மட்டும் ஆண்டவனோடு இரண்டர கலப்பார்கள். இது ரெண்டாந்தரம். முதல் தரம் எது தெரியுமா? எல்லோரையும் அழைத்து கொண்டு சென்று தானும் ஆண்டவனை அடைந்து எல்லோரையும் அடைய வைக்கிறார்களே, அவர்கள் முதல் தரம். இந்த முதல் தரம் மாணிக்கவாசக சுவாமி. உடையான் அடிக்கீழ் பெருஞ்சாத்தோடு உடன் போவதற்கே ஒருப்படுமின் அப்படிங்கிறார். பெரிய அடியார் கூட்டத்தோட அவன் திருவடிக்கு போகணும், நான் மட்டும் தனியா போகக்கூடாது. அதுதான் யாத்திரை பத்து. எல்லோரும் வாருங்கள், எம்பெருமானுடைய கைலாச கதவு திறந்திருக்கிறது, சாத்து முன்னால் வாருங்கள், தாமதிக்காதீர்கள் என்று நம்மை அழைத்து கொண்டு சென்று ஆண்டவனுடைய திருவடியில் இரண்டர கலக்கச் செய்யக்கூடியவர் மாணிக்க வாசக பெருந்தகை. அதுதான் யாத்திரை பத்து. பிறவியை விட்டு திருவடி சேரக்கூடிய காலம் வந்துவிட்டது என்று எல்லோரையும் அழைத்து கொண்டு சிவலோக யாத்திரை போவதை பாடுவது இந்த யாத்திரை பத்து. இறைவனோடு இரண்டர கலப்பதை இது உணர்த்துகிறது. இதில் ஒரு முக்கியமான செய்தி, பத்து பாடல்கள்லையும் புயங்கன் என்ற வார்த்தை வருகிறது. புயங்கன்னா பாம்பணிந்தவன் அர்த்தம். பாம்பு என்பது யோக சாஸ்திரத்தை குறிப்பது. அதனாலே யோகத்தினாலே இறைவனை அடையலாம் என்று காட்டுவது மாதிரி இந்த பாம்பணிந்தான் என்று பத்து பாட்டிலேயும் அவர் சொல்கிறார் என்று எண்ணத் தோன்றுகிறது. இன்னும் ஒன்று, இந்த பத்து பாட்டு அந்தாதி, அருமையான பாட்டுக்கள். பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலர்ந்துணர்வாய் உருக்கும் வெள்ளக் கருணையினால் ஆவா என்னப்பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்தொருப்படுமின் போவோம் காலம் வந்தது காண் பொய்விட்டு உடையான் கழல் புகவே. ஆண்டவன் எப்படியா? பூவார் சென்னி மன்னன்.
பூக்கள் நிறைந்த திருமுடியை உடையவன் பேரரசன். பூக்கள் ஏன் தெரியுமா மலர்கின்றன? அந்த இறைவன் திருவடியை அடைய வேண்டும் என்ற ஆசையினாலே மலர்கின்றன. எம்பெருமான் பூவார் சென்னி மன்னன். அர்ச்சனை பூக்கள் அவன் தலையில் அதிகமாய் கிடக்கின்றன. பீமன் ஒரு பூவை எடுத்து போடுவானாம், அது ஆயிரக்கணக்கான பூவாக அவனுடைய அன்பினால் மாறிப் போகுமாம். சிவபெருமான் பூவார் சென்னி மன்னன், சென்னின்னா தலை, பூக்கள் நிறைந்த திருமுடியை உடையவன் மன்னன் பேரரசன். புயங்கப் பெருமான், பாம்பணிந்த பெருமான், புயங்கம்னா பாம்பு, பாம்பணிந்த பெருமான் சீயோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ளக் கருணையினால். அவனை வச்சு பார்க்கிற பொழுது நாமெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறியவர்கள். நம்மை இடைவிடாமல் நம் உள்ளத்தில் கலந்து உணர்வே ஆகி உருக வைக்கக்கூடியவன் எம்பெருமான். ஓவாது உள்ளம் கலந்து, ஓவாதுன்னா தெரியுமா? இடைவிடாமல் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அதுதான் ஓவாது. ஓவாது உள்ளம் கலந்து உணர்வாய், இடைவிடாமல் நம் உள்ளத்தில் கலந்து உணர்வே ஆகி உருக்கும் வெள்ளக் கருணையினால் உருக வைப்பவன். அவனுடைய கருணை இருக்கிறதே, அது வெள்ளம் போன்றது. பள்ளத்திலே வெகு நாள் அழுகும் கெட்ட பாசியை எற்றிவிடும் புது வெள்ளத்தைப் போல் அருள் வார்த்தைகள் சொல்லி மெலிவு தவிர்த்திடுவான் என்று பாரதி பாடுவார். அது மாதிரி அவனுடைய கருணை வெள்ளம். ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ளக் கருணையினால் ஆவா என்னப்பட்டு, ஆவா என்று அவனால் அழைக்கப்பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்து உருப்படுமின். அவன் கூப்பிடுறான், அவன் மேல் கொண்ட அன்பினால் அவனுக்கு ஆளான மெய்யடியார்களே வாருங்கள், வந்து ஒன்று சேருங்கள். நீங்கள் அவனுக்கு ஆட்பட்டவர்கள். எப்படி ஆட்பட்டீர்கள் தெரியுமா? உங்கள் அன்பினாலே அவனுக்கு ஆட்பட்டவர்கள். காசுக்காக ஆட்படவில்லை, கடமைக்காக ஆட்படவில்லை, அதிகாரத்தைக் கண்டு அஞ்சி ஆட்படவில்லை, அன்பினாலே ஆட்பட்டீர்கள். வந்து ஒருப்படுமின், வந்து ஒன்று சேருங்கள். ஆவா என்னப்பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருப்படுமின். ஏன் வரணும்? போவோம் காலம் வந்தது காண். இந்த பொய்யுலக வாழ்க்கையை விட்டுட்டு உடையவன் திருவடியில் சேர்வதற்கு பொற்காலம் வந்துவிட்டது, வாருங்கள். போவோம் காலம் வந்தது காண். பொய் விட்டு உடையான் கழல் புகவே. நம்மை உடையவன் பெருமான், அவன்தான் நமக்கு சொந்தம், மற்ற சொந்தமெல்லாம் விட்டு போயிடும். அதனாலே போவோம் காலம் வந்தது காண் பொய் விட்டு உடையான் கழல் புகவே.
விற்று கொள்வீர் ஒற்றியல்லேன் விரும்பியாட்பட்டேன். சுந்தரமூர்த்தி சுவாமி பாடுவார், கடவுளே உன்னை விரும்பி ஆட்பட்டேன். அதான் இங்கே அன்பாய் ஆட்பட்டீர். விற்று கொள்வீர் ஒற்றியல்லேன் விரும்பி ஆட்பட்டேன். குற்றமொன்றும் செய்ததில்லை கொத்தையாக்கினீர். எற்று கடிகேள் என்கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர். மற்றை கண்தான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போதீரே. திருவாரூரில் இன்னொரு கண் வேண்டி சுந்தரமூர்த்தி பாடுற பொழுது நான் அன்பால் ஆட்பட்டவன், ஒற்றி வைக்கப்பட்ட சொத்தல்ல, விரும்பி ஆட்பட்டவன். அதைத்தான் மாணிக்க வாசகசாமி அன்பாய் ஆட்பட்டவர்களே வாருங்கள் என்று அழைக்கிறார். பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ளக் கருணையினால் ஆவா என்ன பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்தொரு படுமின் போவோம் காலம் வந்தது காண் பொய்விட்டுடையான் கழல் புகவே. புகவே வேண்டாம் புலன்களில் நீர் புயங்கப் பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினை மின்மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞாலத்து உள் புகுந்து நாயே அனைய நமையாண்ட தகவே உடையான் தனைச் சார தளராதிருப்பார் தாம் தாமே. பொய்விட்டு உடையான் கடல் புக வேண்டும்னு சொன்னாரா? இப்ப என்ன கேட்கிறார்? இந்த ஐம்புல இன்பங்களில் நீங்கள் சிக்கிக் கொள்ள வேண்டாம், புகவே வேண்டாம் புலன்களில் நீர். புலன்கள்னா ஐம்புல இன்பங்கள், மெய்வாய் கண் மூக்கு செவி, இந்த அஞ்சு நம்மளை கொண்ட எங்கேயோ மாட்டி விட்டுருது. அப்பர் சுவாமி அழகா சொல்லுவார், அஞ்சு பேரை உள்ள வச்சிருக்கிறீங்க, அவர்களே வலியர், சாலச் செய்வதொன்றறிய மாட்டேன் திருப்புகழ் ஊரநீரே அப்படிம்பார். இந்த அஞ்சு புலன்களில் நீங்கள் சிக்கிக் கொள்ள வேண்டாம், புகவே வேண்டாம் புலன்களில் நீர். புயங்கப் பெருமான் பூங்கழல்கள், பாம்பணிந்த பெருமானுடைய திருவடிகளை மிகவே நினைமின், மிக அதிகமாக நினைமின்கள். எவ்வளவுக்கு அதிகமாக நினைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு சீக்கிரத்தில் அவன் உங்களுக்கு பக்கத்திலே வருவான். அதிகமாக நினையுங்கள். புகவே வேண்டாம் புலன்களில் நீர். நீங்கள் புலன்களில் சென்று சேர வேண்டாம். அமுது இருக்க புளிக்க அடி வேண்டாம். ஐம்புல இன்பங்களில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். புகவே வேண்டாம் புலன்களில் நீர். புயங்கப் பெருமான் பூங்கழல்கள், அவன் திருவடி பூ போன்றது. மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டாம், மற்றவையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். போக விடுமின்கள், அவற்றையெல்லாம் போகுமாறு விட்டு விடுங்கள். அப்ப என்ன வேணும்? நகவே ஞாலத்து உள் புகுந்து, அவன் நமக்கு அருள் செய்ததை பார்த்து இந்த உலக மக்களெல்லாம் நகைக்கிறார்கள். ஏன் நகைக்கிறார்கள் தெரியுமா? தகுதியில்லாதவர்களுக்கு இறைவன் அருள் செய்கிறானே என்று நம்மை பார்த்து நகைக்கிறார்கள். நகவே ஞாலத்து உள் புகுந்து, ஊர் மக்கள் நகை செய்யுமாறு இந்த உலகத்துக்குள் புகுந்து, நாயே அனைய நமையாண்ட, நாய் போன்ற நம்மை ஆட்கொண்ட தகவே உடையான் தகுதிமிக்க பெருமான் தனைச்சார தளராதிருப்பார் தாம் தாமே. அவன் திருவடிகளை சேர அவரவர்களும் தளராமல் முயல்கிறார்கள். நீங்களும் முயலுங்கள். தகவே உடையான் தனைச்சார தளராது இருப்பார் தாம் தாமே. அவரவர்கள் முயல்கிறார்களே, அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கலாமா? நீங்களும் அவன் திருவடியை அடைவதற்கு அவனையே நினைமின்கள். புகுந்து நமையாண்டானா, வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைக்கேடன் என்பாய் போல என்று திருச்சதகத்திலே பாடுவார். இறைவன் நமக்காக இந்த உலகத்துக்குள் புகுந்தான், நாய் போன்ற நம்மை ஆட்கொண்டான். புகவே வேண்டாம் புலன்களில் நீர் புயங்கப் பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினை மின்மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞாலத்துள் புகுந்து நாயே அனைய நமை ஆண்ட தகவே உடையான் தனைச் சார தளராதிருப்பார் தாம் தாமே. மூணாவது பாட்டு. தாமே தமக்குச் சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமாரெமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டைத் தொண்டரொடும் அவன்தன் குறிப்பே குறிக்கொண்டு போமாரமை மின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. தாமே தமக்கு சுற்றமும், தாமுன்னா சிவபெருமான். சிவனடியார்களுக்கு சிவபெருமான் தான் சொந்தக்காரன், உறவு சுற்றம் அவன்தான். தாமே தமக்கு விதிவகையும், அவனே நமக்கு விதி செய்பவன். விதியும் அவன்தான், நமக்கு உறவும் அவன்தான். அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாயன் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன் நீ, இம்மணி நீ, இம்முத்தும் நீ, இறைவன் நீ, ஏரூர்ந்த செல்வன் நீயே என்று அப்பர் சுவாமி தனக்கு சொந்தக்காரனாக ஆண்டவனை மட்டும் ஆக்கிக் கொள்வாரே. அதை பேசுகிறார் மணிவாசகர். தாமே தமக்கு சுற்றமும் சிவனடியார்களுக்கு சிவபெருமான் தான் சுற்றம், சொந்தக்காரன். தாமே தமக்கு விதிவகையும், அவனே நமக்கு விதி செய்பவன், வேற யாரும் செய்ய முடியாது. அப்படி இருக்கிற பொழுது யாம் யார் எமதார் பாசமார், நம்ம யாரு, நம்முடையராக பேசப்படக்கூடியவர்கள் யார், நம்மை கட்டும் பாசங்கள் யார், இது என்ன மாயம், இவை அனைத்தும் போய்விடும். சிவபெருமான் மட்டுமே மிஞ்சி நிற்பார். அதனால இது பூரா மாயம், நான் என்பது மாயம், நம்முடையவர் இவர் என்று சொல்கிறோமே அது மாயம், நம்மை கட்டக்கூடிய பாசங்கள் மாயம். இதெல்லாம் யார் யாருன்னு கேட்டா அதெல்லாம் நிலையானது அல்லன்னு அர்த்தம். நான் யார், என் உள்ளமார், ஞானங்களார், என்னை யார் அறிவார் என்று கேட்டாரே, அது மாதிரி இப்போ யாமார் எமதார் பாசமார் என்ன மாயம், இதெல்லாம் மாயம். இவை போக கோமான் பண்டை தொண்டரொடும் அவன் தன் குறிப்பே குறிக்கொண்டு. நம் தலைவன் சிவபெருமான் பழைய தொண்டரோடு சேருங்கள், அவனுடைய தொண்டர்களோடு சேருங்கள், அவன் திருவுள்ள குறிப்பையே நீங்கள் குறிக்கோளாக கொள்ளுங்கள். கோமான் பண்டை தொண்டரொடும் அவன் தன் குறிப்பே குறிக்கொண்டு போம் ஆறு அமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. இப்பொய் வாழ்வை விட்டுவிட்டு பாம்பணிந்த பெருமான் நம்மை ஆள்பவன் பொன்னடிக்கே சென்று சேர ஒருப்படுங்கள். இந்த வாழ்க்கை பொய் வாழ்க்கை, இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது, தெரியாது. இன்றைக்கு இருப்பாரை நாளைக்கு இருப்பார் என்று எண்ணவோ திறமில்லையே. நேற்றைக்கு இருந்தவன் இன்னைக்கு இல்லை. நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்தி உலகு. இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம், இது பொய் வாழ்க்கை. இதை விட்டு புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கீழ் சென்று சேருங்கள். தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரொடும் அவன்தன் குறிப்பே குறிக்கொண்டு போமாறு அமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. அடுத்து நாலாவது பாட்டு. அடியார் ஆனீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேர் அடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை செடிசேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான் பொடிசேர் மேனி புயங்கன் தன் பூவார் கழற்கே புகவிடுமே.
அடியார் ஆனீர் எல்லீரும். என்ன அர்த்தம் தெரியுமா? அடியவர்களே, எல்லீரும் பயனற்ற விளையாட்டுத்தனமான செயல்களை அகன்று செல்லுமாறு விட்டுவிடுங்கள். அடியார் ஆனீர் எல்லீரும், அடியவர்களாய் இருக்கக்கூடிய எல்லாரும் விளையாட்டை அகல விடுமின். அது என்ன விளையாட்டு? நம்ம உலகத்துல பண்ணிக்கிட்டு இருக்கிறது பூரா விளையாட்டு, பயனில்லாத தொழில். விளையாட்டுன்னா என்ன? பயனற்ற தொழில். அடியவர்களே, எல்லோரும் பயனற்ற விளையாட்டுத்தனமான செயல்களை அகன்று செல்லுமாறு விட்டு விடுங்கள். அடியாரா நீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேர் அடியே வந்தடைந்து. கடிசேர் அடின்னா நமக்கெல்லாம் அரணாய் இருக்கக்கூடிய மனம் வீசக்கூடிய திருவடி, தூக்கிய திருவடி. அதன் கீழ் வந்தடையுங்கள். கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை, அவன் திருவுள்ள குறிப்பையே பற்றி கொள்ளுங்கள். அவன் எதை செய்கிறானோ அதுதான் நமக்கு, அவன் எதை சொல்கிறானோ அதுதான் நமக்கு வேதம். எனவே கடிசேர் அடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை, அவன் திருக்குறிப்பை பற்றி கொள்ளுங்கள். என்று வந்தாயனும் எம்பெருமான்தன் திருக்குறிப்பே என்று கேட்பார் அப்பர் சுவாமிகள். நீங்கள் ஒன்று இருந்து நினைவின்கள். உந்தமக்கு ஊனமில்லை. கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்காய் சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாயனும் எம்பெருமாந்தன் திருக்குறிப்பே. நடராஜாவை போய் பார்த்தா எப்படா வந்தே, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கிற மாதிரி அவன் திருக்குறிப்பு இருக்கே. இந்த குறிப்பு அப்பர் சுவாமிகளுக்கு தெரியும், மாணிக்க வாசகருக்கு தெரியும். மாணிக்க வாசகரை அடைந்தால் நமக்கும் தெரியும். கடிசேர் அடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை செடிசேர் உடலை செல நீக்கி. செடின்னா அந்த இடத்துல அழுக்கு, அழுக்கு சேரக்கூடிய இந்த உடம்பை நீக்குங்கள். சிவலோகத்தே நம்மை வைப்பான், சிவலோகத்தில் நம்மை இருக்கச் செய்பவன் பெருமான். அவனுடைய பொடிசேர் மேனி புயங்கந்தன் பூவார் கழற்கே புகவிடுமே. பொடிசேர் மேனி, திருநீர் அணிந்த திருமேனி, உடம்பிலே பொடி, என்ன பொடி? திருநீர், விபூதி. பொடிசேர் மேனி புயங்கந்தன் பாம்பணிந்த பெருமான் பூவார் கழற்கே புகவிடுமே. அவனுடைய பூ போன்ற திருவடியில் நாம் சேர வைப்பான். எனவே அவனையே நினைத்து கொண்டு நீங்கள் அவன் திருக்குறிப்பையே பற்றி கொள்ளுங்கள். பூ போன்ற திருவடியில் நம்மை சேர வைப்பான். அடியாரா நீரெல்லீரும் அகலவிடுமின் விளையாட்டை கடிசேர் அடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை செடிசேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான். இந்த உடம்பு சுமை, பிறப்பறுக்கல் உற்றார்க்கு உடம்பும் மிகை. இந்த அழுக்கான உடம்பை அவன் எடுத்து நீக்கி விடுவான், சிவலோகத்திலே இருக்கச் செய்வான். செடிசேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான். பொடிசேர் மேனி புயங்கந்தன் பூவார் கழற்கே புகவிடுமே. அவனுடைய திருவடிகளில் நம்மை சேர்த்துக் கொள்வான். எனவே அவன் திருக்குறிப்பையே நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. உடையானடி கீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவு அது அடையாமே. புடைபட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. விடுமின் மெய்யன்பர்களே, விட்டு விடுங்கள். எதை? வெகுளி கோபத்தை விடுங்கள், வேட்கை ஆசையை விடுங்கள், நோய் அதனால் வரும் துன்பத்தை விடுங்கள். மிக ஓர் காலம் இனி இல்லை. இதைவிட நல்ல காலம் இனிமேல் வரப்போவதில்லை. இது ஒரு நல்ல நேரம். எம்பெருமானுடைய ஆலயக் கதவு திறந்திருக்கிறது, கைலை வாசல் திறந்திருக்கிறது, வாருங்கள். மிக ஓர் காலம் இனி இல்லை. விடுமின் வெகுளி வேட்கை நோய். மெய்யன்பர்களே, கோபத்தையும் ஆசையையும் அதனால் வரக்கூடிய துன்பங்களையும் விட்டு ஒதுக்குங்கள். இதைவிட நல்ல காலம் இனிமேல் வரப்போவதில்லை. உடையானடி கீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின். சாத்துன்னா கூட்டம்னு அர்த்தம். நம்மை உடையவன் திருவடிகளின் கீழ் பெரிய அடியார் கூட்டத்தோடு இணைந்து செல்ல ஒன்றுபடுங்கள். பலவடியார் கூட்டத்தோடு சென்றால் கதவு திறந்திருக்கும் பொழுது நாமும் உள்ளே போகலாம். அப்பர் சுவாமிகள் திருவையாத்திலே கைலாச காட்சியை பார்த்த பொழுது மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேனும்பர். அடியார்கள் பூவோடு செல்கிறார்கள், நீரெடுத்துச் செல்கிறார்கள், அவர்களுக்கு பின்னால் அவர்களோடு நானும் போவேன். அடியார்களோடு செல்ல வேண்டும். உடையான் அடிக்கீழ் பெருஞ்சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின். நம்மை உடையவன் திருவடிகளின் கீழ் பெரிய அடியார் கூட்டத்தோடு இணைந்து செல்ல ஒன்றுபடுங்கள். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள். சிவபுரம்னா திருக்கயிலை. திருக்கயிலையின் அழகான கதவுகள் அடைக்கப்படுமுன் நாம் அங்கே போய் சேர்ந்து விடுவோம். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவு அது அடையாமே.
அழகான திருக்கதவம். அதை அடைக்கும் முன்னால் நாம் அங்கே போய் சேர வேண்டும். நாம் நொண்டி பசு, நல்ல பசுக்களெல்லாம் முன்னால் போய்விடும். இறைவனே, நான் ஒரு நொண்டி பசு, நான் வரும் வரை காத்திரு என்று நாம் வணங்கி வழிபட்டால், அடியார்களை கும்பிட்டால், உருகி போற்றினால் அந்த கதவு அடைக்கப்படாமல் நமக்காக திறந்திருக்கும். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியா அணியார் அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவு அது அடையாமே புடைபட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. கைலையின் பக்கத்திலே நின்று புடைபட்டு உருகினா கைலாசத்துக்கு பக்கத்திலே, கைலையின் பக்கத்திலே நின்று நம்மை ஆள்பவனும் பாம்பணிந்தவனுமாகிய பெருமான் புகழை மனம் உருகி பாடி போற்றுவோம். அவன் புகழை பாடினால் காவலர்கள் கதவை அடைக்க மாட்டார்கள். எனவே எம்பெருமான் புகழை பாடுவோம். கதவு அடைக்கும் முன்னால் நாம் உள்ளே சென்று விடுவோம். மணிக்கதவந்திரவாயோ மரப்பயலாந்த வித்தே மாற்றறியா பொன்னே நின் வடிவது காட்டாயோ தனிக்கரியா காதல் மிக பெருகுகின்றதரசே தாங்க முடியாது நீ என் தனித்தலைமைப்பதியே. வள்ளலார் பாடுவார், கடவுளே கதவை திற. இங்கே கதவு திறந்திருக்கிறது. சிவபுரத்து கதவு அடியார்களுக்காக திறந்திருக்கிறது. வாருங்கள், சீக்கிரமாக உள்ளே சென்று விடுவோம். இதுதான் காலம், இனி ஒரு நல்ல காலம் கிடைக்காது. விடுமின் வெகுளி வேட்கையினோய் மிகவோர் காலம் இனி இல்லை. உடையான் அடிக்கீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒருப்படுமின். அதான் முக்கியம். அடியார் கூட்டத்தோடு நாமும் போகணும். நாம் மட்டும் தனியா போகக்கூடாது. அடியார் கூட்டத்தோடு இணைந்து அவர்களையும் அழைத்து கொண்டு அவர்கள் நம்மை அழைத்து செல்ல, நாம் அவர்களை அழைத்து செல்ல, கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஆட்செய்து எல்லோரும் சென்று அந்த பெருமானுடைய சிவபுரத்தை சேர வேண்டும். விடுமின் வெகுளி வேட்கையினோய் மிகவோர் காலம் இனி இல்லை. உடையானடி கீழ் பெருஞ்சாத்தோடு உடன் போவதற்கே ஒருப்படுமின். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவு அது அடையாமே. புடைபட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. பாம்பணிந்த பெருமான், நம்மை ஆளக்கூடிய பெருமான், அவன் புகழ் பாடுவோம். கதவு திறந்திருக்கும், போய் சேர்ந்து விடுவோம் என்கிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை.